பெரிய சர்ப்ரைஸ் வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
அது என்னன்னு நீங்க பாருங்க.
அருளுக்கும் சரி, அவங்க வீட்லேயும் சரி, எல்லாருக்குமே. ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தமிழ்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க சர்ப்ரைஸ்.
மிக பெரிய சர்ப்ரைஸ், யாருமே நாங்களுமே எதிர்பார்க்காத ஒரு
ஏன்னா இந்த டயத்தில் இது கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
ஸோ அந்த டயத்தில் வந்து தம்பி பிறந்த நாள் டயத்து இவ்வளோ பெரிய ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான் அது. ஸோ தமிழன் பார்த்து என்னடா சர்ப்ரைஸ்ன்னு கேட்பீங்க. போன வீடியோவில் நிறைய பேர் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு இதை அது இது எதுன்னு கேட்டீங்க.
இதுவா அதுவா அதுவா இதுவா,
எதுவுமே கிடையாது. சர்ப்ரைஸ் வந்து என்னங்கிறது வீடியோவில் சொல்கிறோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்
ஆமாம், ரொம்ப வருஷமாக அந்த பிளான் இருந்துச்சு. ஆனால் நான் கொஞ்சம் இது பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ரெடி பண்ணிட்டோம்.
ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
தர்ஷனோட பர்த்டே அன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ணலான் இருக்கோம்.
அன்னைக்கா இல்லை 12ஆம் தேதியான்னு தெரியல.
அதை முத நாள் கூட ரிவ்யூ பண்ணுவோம்.
ஏன்னா 13ஆம் தேதி ஒரு பிளான் வச்சுருக்கோம். நிறைய பேர் வந்து நான் ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து இந்த ஒரு விஷயத்த நாங்கள் கொண்டு போயிட்டே இருந்தோம்.
எஸ்,
எங்களால் பண்ணவே முடியலை. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ஒரு 50 பேருக்காவது என்னால் முடிஞ்ச ஒரு 50 பேருக்கு, இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 50 பேருக்கு பண்ணணுங்கிற ஒரு ட்ரீம் ரொம்ப நாளாக இருக்குது.
சாப்பாடு கொடுக்கணும்.
ஸோ அது இந்த தடவை கண்டிப்பாக செய்யணும்னு ஒரு ஆசை வச்சுருக்கோம்.
ஆமா,
ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சாப்பாடு, தண்ணி பாட்டில் முடிஞ்ச அளவுக்கு இந்த டயத்தில் கொடுக்கணும் ஒரு குறிக்கோளோடு இருக்கும். இந்த வருஷம் கண்டிப்பாக 13ஆம் தேதி காலையில் அதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
எஸ்,
அது எப்படிங்கிறத அன்னைக்கு பார்ப்போம், வீடியோ போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
பாப்போம்,
ஸோ நம்ம சேனல் புதுசுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். வந்து
இவ்வளோ பெரிய பிக் சர்ப்ரைஸு, என்ன சர்ப்ரைஸு?
என்ன ட்விஸ்ட் வைக்கிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன சர்ப்ரைஸ், எதை பத்தின சர்ப்ரைஸ்? நீங்க வந்து நிறைய பேர் நிறைய கெஸ் பண்ணீங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் யாரும் கெஸ் பண்ணவே இல்லை.
ஆமாம்,
ஸோ அது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று தான். நிறைய பேர் வந்து தங்க காப்பு சொல்லியிருந்தீங்களேக்கா,
போன ஆமாம்மா அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில். இந்த தடவை எடுக்க முடியாத காரணம் வந்து ஃபஸ்ட் இடையில வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துடலாம், நம்மளோட காயின் இருக்குது. ஸோ தம்பியோட கை செயின் ஒரு செயின், உங்கள் மாமா போட்ட தாய் மாமா போட்ட கை செயின் இருக்குது.
எங்க அண்ணன் போட்ட செயின் இருக்கு.
ஸோ அதையெல்லாம் போட்டு ஒரு 1 பவுன் 1.5 பவுனில் எடுத்துடலாங்கிற ஒரு பிளானில் தான் இருந்தோம். பட் ரேட்டு ஏறிடுச்சு, ஃபுல்லாக ஏறுனால நம்மளால் அதை பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட முடியல.
இப்போ நம்ம அதை கொடுத்து பண்ணாலுமே சேதாரத்துக்கு வந்து வாங்குவாங்க. சேதாரம் கிடையாது, செய்கூலிக்கு மட்டும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு.
அதனால வந்து அந்த காப்பு வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அந்த காப்பு எடுப்போம். ஏன்னா அவன் தம்பிக்கு இதை எடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் எடுக்காமல் இருந்ததில்லை.
எப்படின்னு தெரியல, பார்க்கலாம்,
இந்த பிறந்த நாளுக்கு மட்டும்தான் அவனுக்கு தங்கத்தில் நாங்கள் எதுவுமே எடுக்கல. மற்ற எல்லாமே தங்கத்தோட விலை மதி கூட உள்ள ஒரு பொருள் எடுக்கிறோம்.
எடுக்கலாம். ஆனா ஆமா,
கூடனா ஒரு பிக் பெரிய சர்ப்ரைஸ் வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
அது என்னன்னு நீங்க பாருங்க.
அருளுக்கும் சரி, அவங்க வீட்லேயும் சரி, எல்லாருக்குமே அது பெரிய விஷயம் தான்.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலுமே.
அது வந்து அந்த வீடியோ நாங்கள் கண்டிப்பாக 12ஆம் தேதி 13ஆம் தேதி வீடியோ போடும்போது கண்டிப்பாக அது என்னங்கிறத கண்டிப்பா சொல்லிருவோம்.
13ஆம் தேதி ஆமா
அது எதுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும்.
வெயிட் பண்ணிட்டே இருங்க. தர்ஷன் பிறந்த நாள் அன்னைக்கு காலையில வீடியோ வரும், கன்ஃபார்ம் வந்துடும்.
கண்டிப்பா. ஆமா, காலையில முடிஞ்ச அளவுக்கு நாம அந்த டயத்துல தான் ஓகே பண்ணியிருக்கோம்.
அவங்களுக்கு போட்டுருவோம், நாங்கள் கன்ஃபார்ம் போட்டுருவோம்.
ஆமா,
என்ன வேலை இருந்தாலும் கன்ஃபார்ம் நாங்கள் போட்டுடலாம் சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தை தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ என்ன சர்ப்ரைஸ் அக்கா, என்ன சர்ப்ரைஸ் அக்கா அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் கோல்டு கெஸ் பண்ணீங்க.
கோல்டு தான் சொன்னீங்க.
நிறைய பேர் என்னென்னா கீரமங்கலத்துக்கு போய் அவங்க தாத்தா பாட்டி அப்பத்தா கூட செலிப்ரேட் பண்ணுறீங்களாலாம் கேட்டிருந்தீங்க.
ஆமா,
ஸோ அதுவுமே நாங்கள் பண்ணுவோம் தர்ஷன். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணுவோம். ரெண்டு பேரும் எங்கள் மகிழன் மகிதர்ஷன் ரெண்டு பேரையும் வச்சு கீரமங்கலத்தில்
அது எது எப்போ மகிழன் எப்போ வரான்னா மேபி நம்ம நில வைக்கும் போதோ
இல்லை இல்லை நில வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துடுவான் மகிழன், வந்துடுவான், கூட்டிகிட்டு வந்துடுவான், அவ்வளோதான் முடிஞ்சது.
வரானா சரி ஓகே. அந்த எந்த டயத்துல வரானோ, ஆமாம், அந்த எந்த டயத்துல வரோமோ அப்போ கண்டிப்பாக வந்து தாத்தா முன்னாடி கேக் வெட்டுவோம் போல.
மகிழனையும் மகிதர்ஷனையும் ரெண்டு பேருக்கும் ஒன்று போல ட்ரெஸ் எடுத்து சித்திரையில பிறந்த எங்கள் அழகு கள்ளழகர்கள் ரெண்டு பேருமே, சித்திரையில பிறந்த கள்ளழகர் ரெண்டு பேருக்குமே ஒன்று போல ட்ரெஸ் எடுத்து அவங்க தாத்தா அப்பத்தா கூட நல்லா சிம்பிளா நல்லா கொண்டாடிடுறாங்க.
ரெண்டு பேருக்குமே. ஆமாம், ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் வச்சு கேக் கட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா நாங்கள் வச்சுருக்கோம்.
அதான்
அது பண்ணணும்னு. ஏன்னா தம்பி பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பாவோட கேக் வெட்டினதே கிடையாது பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும்.
மகிழன் வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே மட்டும் கொண்டாடி இருக்கிறான்.
பெருசாக பண்ணோம், கீரை மரத்தில் தான் பண்ணோம் மாடியில்.
ஆமா, அது மட்டும்தான், ஒரு வருஷம் மட்டும்தான் மகிழன் கொண்டாடி இருக்கான்.
அது இன்னும் அந்த பலூன் எல்லாம் இன்னும் மாடியில் கிடக்கு, அது இன்னும் சுத்தம் பண்ணவே இல்லை, இன்னமும் கிடக்கு.
ஸோ தர்ஷன் வந்து பிறந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
பால் காய்ச்சி.
இப்போ வரைக்கும் ஒரு பர்த்டே கூட எங்கள் மாமா கூட செலிப்ரேட் பண்ணவே இல்லை.
ஆனால் அடுத்த வருஷம் பெரிய பர்த்டே வந்து அங்கே தான் பண்ணுறோம், பெருசாக பண்ணுறேன்.
ஸோ பெருசாக பண்ணுறோம். அந்த டயத்தில் கடவுள் கண்டிப்பாக காசு கொடுப்பாரு நம்புகிறோம். எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ ஆனால் கண்டிப்பாக அதுவுமே கெஸ் பண்ணீங்க, சர்ப்ரைஸாக நீங்கள் அங்கே போய் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க, அதுதானே மிகப்பெரிய சர்ப்ரைஸுன்னு இருந்தீங்க. கண்டிப்பாக அதுவுமே போகிறோம். பட் தர்ஷன் பிறந்த நாளுக்கு வந்து அப்பத்தா அத்தை, அவங்க தர்ஷனோட அப்பத்தாவும் தர்ஷனோட அத்தை அப்புறம் மச்சான் அத்தாச்சி எல்லாரும் இங்கே வராங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடுறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடுறோம். அந்த
இந்த வருஷம் ஏன்னு தெரியல, இந்த 25 ரொம்ப காசு வருது, ஆனால் எப்படி போகுதுன்னு தெரியல.
காசே இல்லைங்க கையில், எப்படி போகுதுன்னே தெரில.
ஆனால் மற்றபடி காசுலாம் நல்லா தான் வருது, ஆனால் எப்படி போகுதுன்னு தெரியல. காசு வரும். ரெண்டாவது வந்து ஆமாம், நிறையா நிறையா வரும்.
நிறைய வரும் இனிமேல், நிறைய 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 வரும் வரும், ரொம்ப ரொம்ப வரும், அவ்வளோதான், எல்லாருக்கும் வரும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நிறையா வரும், எல்லாருக்கும் வரும். இங்கே பின்னாடி தான் சின்னதாக பண்ணிவிட்டு சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக பெருசாக பண்ணுவோங்கிறது போன.
தம்பிக்கு பிடிச்ச ஒரு டெக்கரேஷன் தான் பண்ணலான்னு வச்சுருக்குறோம் நம்ம.
ஆமாம், தீமில் தான்.
அந்த டெக்கரேஷன் வீடியோவுமே நான் என்னோட சேனல் அருள்ஸ் வேர்ல்டு நான் கன்ஃபார்ம் போடுறேன்.
ஆமாம், அவனுக்கு கண்டிப்பாக போடு.
ஓகேவா? நான் வீடியோ எடுத்து நான் போடணும்னு வச்சுருக்கேன், கன்ஃபார்ம் போடுறேன். அடுத்து
இது அடுத்து வந்து இந்த சர்ப்ரைஸை பற்றி நிறைய பேர் ஒரு சொன்னீங்க, என்னடா சர்ப்ரைஸு, இந்த சர்ப்ரைஸில் என்னடா நடக்குது அப்படின்னு. எந்த சர்ப்ரைஸும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அதுக்கு மேலே தான். ஆனால் அதுக்குன்னு டைம் வச்சுருக்கேன்.
ஆமாம்,
நீங்கள் ஏடா சொல்ல மாட்டேன்னு எதுவும் நினைக்க வேணாம், கண்டிப்பாக அதை வீடியோவில் சொல்லுவோம்.
இப்போ நம்ம சொல்லிட்டு அதை போட்டோன்னா உங்களுக்கு வந்து அது அதிர்ச்சியாக இருக்காது. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யார்ட்டையுமே சொல்ல, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், இந்த யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே சொல்லல. ஆமாம், வேறு யாருக்குமே தெரியாது. இது வந்து திடீர் பிளானு, ஓகேன்னு ஓகேங்கிற மாதிரி இருக்கும்போது டக்கு டக்குன்னு மூவ் பண்ணோம், ஓகே ஆயிடுச்சு.
ஓகே ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதனால பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கன்ஃபார்ம் சொல்கிறோம்.
அது கண்டிப்பாக சொல்கிறோம். ஆமாம், போன இப்போ தம்பி பர்த்டேக்கு வந்து சாப்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் போது இல்லாதவங்களுக்கு பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
ஸோ நீங்கள் அது மட்டும் இல்லாமல் ஆசிரமத்துக்கு போகிறீங்களாக்கான்லாம் கேட்டிருந்தீங்க.
அது இந்த வருஷம் அந்த இடத்துக்கு போக முடியல.
இல்லை சர்ப்ரைஸ்ன்னு ஒன்னவே ஆசிரமத்துக்கு போய் செலிப்ரேட் பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க.
பண்ணுறீங்களான்னு கேட்டீங்க. அது இல்லை, இல்லை நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேயே அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் போய் சாப்பாடு கொடுக்குறது
எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஆசிரமத்துக்கு போய் எனக்கு இது பண்ணணும்னு ஆசை இல்லை.
கொடுக்க கஷ்டமாக இருக்கும் அங்கே போனால்.
அந்த பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்களோன்னு எனக்கு ஒரு தோணல்.
தோணுச்சு, எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு.
என்ன அது வேண்டாம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அங்கே போய் நின்றுட்டு பிள்ளைகளை பார்க்கும்போதும் கஷ்டமாக இருக்கும்.
எனக்கு ரொம்ப
ஸோ ஆனால் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாத போது அந்த குழந்தை அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ குழந்தை இருக்கும். அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அங்கே நாங்கள் போக மாட்டேங்கிறோம்.
கஷ்டமா இருக்கும்.
ஆனால் இருக்கு, தாத்தானா நிறைய பாட்டி இருக்கிறது கூட நம்ம ராஜபாளையத்தில் இவங்க ஊர் பக்கத்துலேயே இருக்கு.
முதியோர் இல்லத்துல, முதியோர் இல்லம் இருக்கு, அங்க போனாலும் ரொம்ப கஷ்டம் இருக்கும்.
ஆமாம், அங்கே நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் அந்த வழியில கோயில் போவோம், வருவோம்,
நம்ம இப்ப நம்ம கஷ்டப்படுறோமோ அவங்க கஷ்டப்படுவாங்க. என்னோட பேரனுக்கு இந்த மாதிரி கொண்டாடி இருக்கலாம் அப்படின்னு நான் யார் மனசுலயும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்துடக்கூடாது.
கொண்டாடிக்கலாம். ரெண்டாவது
தம்பி பிறந்த நாள் அன்னைக்கு நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ரோட்ல இருக்கிறவங்க வந்து காசு அந்த மாதிரி கேட்டுதான் இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடுங்கிறது எப்பயாச்சும் தான் கிடைக்கும்.
சாப்பாடு மேபி பஸ் ஸ்டாண்டில் நிறைய பேர், நாங்கள் வீடியோ தென்காசிலேயே நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுறவங்களே பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு போய் கொடுக்குறாங்க. ஸோ நம்மளும் அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது எங்கேயா கோயிலில் இருப்பாங்க நிறைய பேர், நம்ம பெரிய கோயிலெலாம் சொல்லவே வேணாம், நிறைய பேர் இருக்காங்கல்ல.
எனக்கு வந்து வயசானவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ஸோ அதனால் அவங்களுக்கு போய் கொஞ்சம் ஒரு 50 பேருக்கு, ஒரு நம்மளால முடிஞ்சது ஒரு 50 பேருக்கு போடலாம். 50 பேருக்கு வந்து ஆமாம், என்னோட கம்மியாகவும் வேணாம், 30 ஒரு 35 40 50 கணக்கு வச்சுக்குவோம்.
நான் பிளான் பண்ணது 30 பேர் பிளான் பண்ணேன். ரொம்பயும் வேணாம், கம்மியாகவும் வேண்டாம், 30.
அப்படி அந்த இதை மட்டும் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசை. சரிங்களா?
ஆசை வச்சிருக்கோம்.
இந்த சர்ப்ரைஸ் மேட்ரு சொன்னது பிறகுதான் என்ன சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
இதுக்கப்புறமும் நீங்க கேட்பீங்க, நாங்க சொன்னதை வச்சு என்னவா இருக்கும் நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சர்ப்ரைஸு இன்னொரு வீட்டு பால் காய்ச்சியா அப்படின்னு இல்லை, பால் காய்ச்சிலாம் இப்போ இல்லை. பால் காய்ச்சி வந்து எப்படி இந்த இயர் லாஸ்ட்டில் வந்துடும் தான் என்னுடைய பிளான் இருக்குது.
இந்த இயர் லாஸ்ட் 2026ல கன்ஃபார்ம். எனக்கு 2026ல தான்.
கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுக்கு இடையிலேயே நான் முன்னக்கூட்டி நம்ம பண்ணியே ஆகணும். ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
2026ல தான்.
சரி பார்ப்போம். எனக்கு வந்து வீடு கட்டிட்டாலே ஓடி போகணும், அங்கிட்டு போய் இருப்போம்.
ஒரு வருஷம் திரும்பணும். எனக்கு வந்து ஒரு வருஷம் திரும்பணும்.
ஒரு வருஷம் திரும்பணும். சரி ரைட்டு,
எனக்கு வந்து எல்லா சாமி கோயிலுக்கும் போய் தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிடணும், அவ்வளோதான்.
சாமி கும்பிடணும்.
ஆமாம், எனக்கு அதனால ஒரு வருஷம் ஆச்சி இறந்து ஒரு வருஷம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் இது பண்ணணுங்கிற வச்சுருக்கேன்.
2 ஆச்சு.
வேறு எதுவும் இல்லை எனக்கு.
ஆமாம்,
அது ஒன்று தான் இப்போ குறிக்கோளாக இருக்கிறது, அவ்வளோதான். ஸோ அதுதான் நிறைய பேர் பால் காய்ச்சி வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம ரூஃப் தான் போட போகிறோம். அதுவுமே 18ஆம் தேதி டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாரும் அங்கே போவோம். மிஸ் பண்ணாம பாருங்கள்.
18ஆம் தேதிக்கு ஒரு வாரம் ஆயிரும் எப்படியும் அங்கிட்டு.
ஆமாம், அதுக்கப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸுமே இருக்குது.
18லேருந்து ஒரு வாரம் ஆயிரும்.
பட் ஆனால் அதை சொல்கிறோம், இப்போ சொல்ல மாட்டோம். இன்னொன்று இன்னொரு இன்னும் இந்த மந்த்துக்குள்ளேயே வந்துடும். பட் சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்லுவோம். சர்ப்ரைஸ் தான்.
அந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லுவோம். இதெல்லாம் உங்களுக்கு தேவையானான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அது சொல்கிறோம்.
தேவைதான், எங்களுக்கு தேவை, ரொம்ப தேவை.
எங்களுக்கு தேவையோ இல்லையோ எல்லாருக்கும் தேவைதான், அவங்களுக்கு தேவை. கண்டிப்பாக நான் அதை அந்த டயத்தில் சொல்லும் போது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறோம், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. இப்போ சர்ப்ரைஸ் சொல்லாதனால நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். கண்டிப்பாக வீடியோவில் இன்னும் ஒரு 2 நாள் என்ன அப்படின்னா ஒரு 5 அன்னைக்கு தேதி, இன்னும் ஒரு 5 நாள் தான்.
6 7 8 9 10 11 12 ஒரு வாரம் இருக்குங்க இன்னும் கணக்கு.
ஆமாம், 11க்கு போய் அதை விட 5 நாள் ஒரு வாரம் இருக்குது.
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தம்பி பர்த்டே. இப்போ திங்கள் வந்துருச்சு, இன்னும் ஒரு வாரம் இருக்குது.
ஒரு வாரம்
ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸோட வருவோம்.
தம்பி பர்த்டே வந்து பெரிய பிளானே இல்லை இந்த வருஷம். ஏன்னா அது ஏன்னு எங்களுக்கே தெரியல. எல்லா வருஷமும் நல்லா கிராண்டாக பண்ணோம். இந்த வருஷம் வந்து பண்ணாத காரணம் எங்களுக்கே தெரியல. நாங்களே சரி நம்மளும் சின்னமாக பண்ணிடுவோம் அப்படின்னு நமக்குள்ளே மைண்ட் வந்தனால சரி சிம்பிளாக பண்ணிடுவோம் அப்படின்னு.
ஏனே தெரில,
ஒரு 4000 ரூபா இருந்தால் பலூன் டெக்கரேஷன்லாம் பெருசாக பண்ணால் 4000 ரூபா தான் முடிச்சிடலாம்.
அதுவுமே பண்ண வேண்டாம் இந்த மாதிரி.
அதுவுமே பண்ணல. ஏன் பண்ணல அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. எதனாலடா பண்ணலை இந்த வருஷம் அப்படின்னா தெரியல.
எல்லாரும் கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு இந்த வருஷம் என்னன்னு தெரியல. அந்த எங்கள் பாட்டியெல்லாம் இது பண்ணனால அந்த மனசு வரமாட்டேது, பெருசாக கொண்டாடுறதுக்குன்னு ஒரு இது ஃபீல் வரமாட்டேது. ஸோ வீடு கட்டுறோம், நம்ம கமுக்கமாக போய்க்கணும், எல்லாம் என்ன வேணாலும் நடக்கும் வீடு கட்டும் போது அப்படின்னு சொல்லிட்டா நமக்குள்ளே அந்த மாதிரி வந்துருச்சானே தெரில. எங்கே போனாலும் போகிறோம் வரோம் அவ்வளோதான், அந்த மாதிரி தான் இருக்குது. பெருசாக அந்த ஒரு விஷயத்தில் நுழையிறது வரமாட்டேங்குது, என்னன்னு தெரில.
இல்லை, அதுதான் ஒரு விஷயம்.
அது பார்ப்போம் எப்படின்னு. அடுத்த வருஷம் எதுவும் வந்துச்சுன்னா ஓகே.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மேலே ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். அது வந்து இந்த ப்ரமோஷன் கொலாபரேஷனுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட் ப்ரமோஷனாக என்னன்னு சொல்லியிருந்தோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் கடை வச்சுருக்கீங்க, வேறு என்ன கடைடா, நகை கடை, எந்த கடைனாலுமே எல்லாத்துக்கும் இட்லி பொடி வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறனாலுமே நம்ம வந்து அந்த ப்ராடக்டை ப்ரமோஷன் பண்ணி தருவோம்.
எல்லா கடையும்
நமக்கான ஒரு பேமெண்ட் வாங்கிப்போம்.
விளம்பரம்,
அதை வாங்கிட்டு நாங்கள் உங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணி தருவோம். இதுதான் ப்ரமோஷனு. நிறைய பேர் அது தெரியாமலே வாட்ஸ்அப்லலாம் நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறீங்க. கால் பண்ணால் அதில் வந்து போகாது, நீங்கள் ஃபோன் வராது எங்களுக்கு.
ஃபோன் வராது.
ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே ஓகே தான். நம்பர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் அந்த ஸ்க்ரீனில் தரேன். இந்த நம்பருக்கு உங்களுக்கு சப்போஸ் உங்களோட எந்த ஒரு சாரீ பிஸ்னஸாக இருக்கட்டும், எந்த ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய இதில் சொல்லியிருப்போம், பட் இப்போயும் சொல்கிறோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, அதுதான். அப்புறம் நிறைய பேர் பேசுகிறதுக்காக மெசேஜ் பண்ணுறீங்க, அவங்களுக்குமே ரீப்ளே பண்ண முடியல. ஏன்னா ப்ரமோஷனுக்காக சொல்லிட்டு கொடுத்துட்டு ப்ரமோஷன் சொல்லி போய் மெசேஜ் பண்ணோன்னா பேசுகிறீங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ப்ரமோஷன் இருக்கிறவங்க கொஞ்சம் மெசேஜ் பண்ணால் ஓகே, ஃபோன் கால் பண்ணால் மெசேஜ் பண்ணாலே ஓகே தான். என்ன லக்ஷ்மண், ஓகே தானே லக்ஷ்மண்?
ஆமாம், நான் தினமும் பட்டுட்டு தானே இருக்கேன். ஒர்க் ஐடியில் மெசேஜ் வருது.
அவங்களுக்கு வந்து பூக்கு வந்து ரொம்ப மெசேஜ் வரும், அதை தான் சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு வந்து என்ன வீடியோ, ஒருத்தவங்க ஒரு வீடியோ சொல்லியிருந்தீங்க, எங்கள் அப்பா அம்மா உட்கார வச்சு வீடியோ போடுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க.
உங்கள் அப்பா ஃப்ரீயாக இருக்கார், அப்பாயின்மெண்ட் வாங்க.
எங்கள் அப்பா ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக போடுவேன். எங்கள் அப்பா வந்து இன்னொன்று என்ன, நைட்டு போயிட்டு பகலில் ஃபுல்லாக தூங்கிட்டு திரும்ப சாயங்காலம் எழுந்துச்சு நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கணும்.
மாமா ஃபங்க்ஷனில் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், நேற்று போயிட்டார். நேற்று இப்போ 2 டேஸாக அப்படி தான் இருந்தார்.
அதனால் கொஞ்சம் இது பண்ண முடியாது.
தூங்குறாரா என்னன்னு தெரியலையே.
தூங்க எங்கள் ஏமாவே தூங்க விட மாட்டான், என் மாவன் தூங்க விட மாட்டான்.
இன்னைக்கு அவன் தூங்கியிருப்பான் நேரம், இப்போ தூங்கினானு. நேற்று தான் 2 மணி.
அவன் தூங்குறது எங்கள் அப்பா வர வரைக்கும் முழிச்சிருக்கான்.
நேற்று இங்கேருந்து கீழே போனது 2 மணிக்கு போனான்.
போய் தாத்தா வரலையாம்மா? இல்லைம்மா தாத்தா வரல. சரி அப்போ தாத்தா வந்ததுக்கப்புறம் தூங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் தூங்க மாட்டேன் உட்காந்துருப்பேன்னு சொல்கிறான்.
நேற்று 2:30 மணி இருக்கும். ஆமாம்,
நேற்று நைட்டா இன்னைக்கு காலையில் எழுந்துச்சு, அம்மா நான் தாத்தா கூட கடைக்கு போகிறேன். சரிடா போடா கீழே போடா. கால தாத்தா கூட கடைக்கு போகிறேங்க.
காலையில் திரும்பினேன், இல்லை இங்கேருந்து அப்புறம் அங்கே போக முடியும் என்னால் இப்போ அப்படின்னு.
இங்கேருந்து எங்கடா அங்கே போக? உடனே தான் காலையில் எழுந்துச்சி
ஆமாம், ஏன் மைண்டுக்குள்ளேயே தூங்கியாலே நினச்சிக்கிட்டே தூங்க போல. காலையில் எழுந்தோன்னா காலத்தோட கடைக்கு போகணும், இரும்பு கடைக்கு போகணும், விளாடணும் போயிட்டு அப்படின்னு நினச்சி தூங்காம போல இருக்கு.
திடீர்னு சொன்னான் இன்னைக்கு காலையில் தான். ஸோ அப்போ வந்து இந்த கெட்டப் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரீல்ஸ் பண்ணி
ரீல்ஸ் ஒன்று பண்ணாது விளம்பரம் உங்களுக்கு
அது வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக பண்ணது, இந்த மாதிரி ரீக்ரியேட் பண்ணணுன்ட்டு. அதனால அப்படியே ரீல்ஸ் பண்ணிட்டோம், நல்லாயிருக்கும்.
அப்படியே வீடியோவும் பண்ணிட்டோம். நம்ம
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ
கண்டென்ட் என்ன கண்டென்ட் போடுறது? இப்போ வீட்லேயே இருக்கோமா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வீட்லேயே இருக்கனால என்ன கண்டென்ட்? நம்ம வெளியில் போனால் ட்ராவல் பண்ணலாம், எங்கேயா போனால் அங்கே போனால் வீடியோ எடுக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியல, எங்கிட்டமே போக முடியாதனால இருக்கிற வீடியோவே அப்போ சமாளிச்சு சமாளித்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அது ஒன்று தான் இருக்கு. ஆமாம். ஸோ இந்த வருஷம் நாங்கள் தர்ஷனுக்கு என்னென்ன கிஃப்ட்லாம் எடுத்துருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிஃப்ட்டுமே எடுக்கலை தம்பிக்கு.
இன்னும் எடுத்திருக்கே ஒரு கிஃப்ட்டு,
அது வந்து அதெல்லாம் சும்மா ரொம்ப விலை மதிப்பில்லாத கிஃப்ட் வந்து.
ரொம்ப விலை மதிப்பில் சும்மா 1000 rupees இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். அவனுக்கு பிடிச்ச பொருள்
அப்புறம் எங்கள் அண்ணன் வாங்கியிருக்கிறான். எங்கள் அண்ணன் வந்து வந்து ஒரு சில கிஃப்டெல்லாம் வாங்கியிருக்கிறாரு.
அது எல்லாமே பிரிக்க மாட்டோம், அடிக்கலை பார்ப்போம்.
அன்பாக்சிங்கில் பாருங்கள். தர்ஷன் எனக்கு வந்து தர்ஷனோட எக்ஸ்ப்ரெஷன் அது எப்படி இருக்கும், அதை பார்க்கும் போது எப்படி இருக்கும்ன்ட்டு தான்.
நாங்கள் ஒன்று வாங்கியிருக்கோம், அது விளாகில் தான் பார்த்துருப்பாங்களாடா போடல,
இல்லை இல்லை, விலாக் இன்னும் போடலை. மேபி என்னோட விலாகில் பார்த்தா தெரியும். இன்னொன்று வந்து வருது அவனுக்கு. நிறைய கிஃப்ட் இருக்கு அவனுக்கு, நிறையா வாங்கியிருக்காங்க, எல்லாரும் வாங்கியிருக்காங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் வாங்கினா என்ன வாங்கல, அவ்வளோதான் முடிஞ்சது.
அது அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன் பார்ப்போம். நாங்கள் வந்து இந்த வருஷம்
அடுத்து அவங்க அத்தை, அவங்க ராமாப்பா, யோகாம்மா, மகி அண்ணா எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் அவனுக்கு என்ன பிடிக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அனிமல்ஸ் பிடிக்கும், டைனாசர் பிடிக்குது.
எல்லாமே ஒரே தான் வாங்கிட்டு வந்துடாம
இப்போ அனிமல்ஸ் எல்லாரும் உம்பாவா வாங்கிட்டு வந்துடாதீங்க, அவ்வளோதான். அனிமல்ஸ் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அனிமல்ஸ்லேயே ரொம்ப பிடிச்சதுன்னா உம்பா பிடிக்கும், ஜீப்ரா பிடிக்கும், கேமல், எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப பிடிக்கும்.
எல்லாமே அவன்கிட்ட இருக்குது.
ஆமாம், எல்லாம் இருக்கு.
எல்லாம் பெருசு பெருசாகவும் இருக்குது, சின்ன சின்னதாகவும் இருக்குது, பொம்மையாகவும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
பாப்போம் யாராவது.
நாங்களே நேற்று டிஃப்ரெண்ட்டானதான் ஒன்று வாங்கினோமே, அவன்கிட்ட இல்லாத ஒன்று அவன் பிடிச்சது ஆவுன்னா அதை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஆமாம், ஆனால் அவனுக்கு பிடிச்ச ஒன்று அந்த மாதிரி.
அதனால் அது புக்கை பார்த்துட்டு பண்ணுவான்.
அது கொஞ்சம்
அவன்கிட்ட புக்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு பண்ணுவான்.
ஆமாம். இன்னொன்று தர்ஷனுக்கு வந்து புக்ஸு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று அது வந்து அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும், அதை பார்த்து படிக்கிறது.
ரொம்ப பிடிக்கும். ஒரு 10-15 புக்கு வாங்கி வச்சுருக்கோம், ரேட்டு போட்டு
அது வந்து அம்மா நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து படிப்பா என் புள்ள. ஸோ அது வந்து கொஞ்சம் படம் பார்க்குறது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பார்த்துக்கிட்டு இருப்பான், அதை சொல்லிகிட்டு இருப்பேன்.
இப்போ டைனோசர் வந்து ரொம்ப பிடிக்குது அவனுக்கு, என்னன்னு தெரில, டைனோசர் ரொம்ப ரொம்ப பிடிக்குது அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அவனுக்கு பிடிச்சது தான் நிறைய வாங்கியிருக்கிறோம். எங்கள் அண்ணனும் வாங்கியிருக்கான், எங்கள் அப்பாவும் வாங்கியிருக்கிறாங்க, எல்லாருமே அவனுக்கு பிடிச்சதான் வாங்கியிருக்காங்க. மிக பெரியதும் வாங்கியிருக்காங்க. அது எங்கள் அப்பாவே சொன்னார், நாங்கள் தான்,
மிகப்பெரிய வாங்கினது வந்து தர்ஷன் பிறந்த நாளுக்கே வாங்கணும்னு முடிவு பண்ணி வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா சரி இருந்தாலும் பரவாயில்ல, பேரனுக்கு அன்னைக்கு வாங்கினது வந்து கொஞ்சம் ஓகே, சந்தோஷமாக இருக்குங்கிற. அது எல்லாமே நமக்கு தான், அது யாருக்கு எல்லாம் நமக்கு தான் அது. ஆனால் தர்சனுக்கு சொல்லப்போனால் தர்சனுக்கும் அவங்க பேர பிள்ளைக்கு தான். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேக்ஸிமம் அது அன்னைக்கு பார்ப்பீங்க.
அவ்வளோதான். அப்புறம் தர்ஷனோட ட்ரெஸ்ஸு கேட்டீங்க நிறைய பேர்.
ஆமாம்
இன்னொன்று மகிக்கு வாங்கி கொடுத்த சைக்கிள் எங்கே வாங்குனீங்க, எனக்கு அதே மாதிரி வேணும், ஆர்டர் போட்டுதாங்கன்னு ஒரு சிஸ்டர் வந்து கமாண்டு கீழே அன்னைக்கு கேட்டாங்க.
ஆமாம், பட்டுக்கோட்டையில் வாங்கினது சிஸ்டர். அப்பா தான் வாங்கினாங்க.
அதோட ரேட்டு
அப்பாட்ட நம்பர் இருக்குது. 5,500 என்னமோ வந்துச்சு.
ஆமாம்,
அப்பா வந்து கொஞ்சம் பேசி 500 200 என்னமோ சம்திங், 5,500 வச்சுக்கோங்க. செம்ம ஒர்த்தான சைக்கிளுங்க. என்ன கீழே போட்டாலும் பெண்டாவும் தவிர உடையாது.
முடியாது.
இப்போ உள்ள பிளாஸ்டிக் சைக்கிள் மாதிரி அது கிடையாது. நம்ம பழைய காலத்து சைக்கிள் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நம்ம 90s kids எல்லாம் ஓட்டுனீங்க தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து எப்படி எல்லாமே டயர் வேறு மாதிரி, அது வேறு மாதிரி, ஸ்டியரிங் எல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது. அது அப்படி கிடையவே கிடையாது. சைக்கிள் 90s கிட்ஸில் உள்ள சைக்கிள் சின்ன சைக்கிளை இப்போ விட்ருக்காங்க. செம ஒருத்து. எங்கள் அப்பாட்ட தான் நம்பர் இருக்குது. எங்கள் அப்பா இன்ஸ்டாவில் வேணா இன்ஸ்டாவில் கேட்டு ஓகே பண்ணினா அவங்களே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகே பண்ணி வேணால் கேட்டு பாருங்கள் அப்பாட்ட. வேணாம் இல்லை அப்பாட்ட நம்பர் நான் வேணால் வாங்கி வேணால் யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நம்பர் தான் இருக்குது.
ஆமாம், இல்லை ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு 2-3 வீடியோவில் கேட்டாங்க.
அவங்க
நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கே கூட மெசேஜ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அப்பாட்ட அந்த நம்பர் வாங்கி அந்த சைக்கிள் கடைக்காரர்கிட்ட சொல்லி கொரியர் போட சொல்லிடுவோம்.
உங்களுக்கு பட்டுக்கோட்டையில் இருக்கு. ஆனால்
பட்டுக்கோட்டையிலேருந்து கொரியர் வந்துடும் ஈஸியாக உங்களுக்கு. ஈஸி தான் அது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
கொஞ்சம் என்ன பண்ணுன்னு தெரியல, கிராச் ஆகாமல் வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அது எல்லா இடத்துலையும் இருக்குமான்னு தெரில. ஆனால் பட்டுக்கோட்டையில் மேபி இருந்துச்சு. ரெண்டு சைக்கிளும்.
நான் இங்கே எங்கேயும் பார்த்ததில்ல நம்ம.
ஆமாம், ரெண்டு சைக்கிளுமே அங்கேயே வாங்கணும். வயசுக்கு அப்பா அங்கே வாங்கினாரு, ரெண்டாவது மயிலனுக்கும் அங்கே தான் வாங்கினாரு. தம்பிக்கு வந்து மைதர்சன் வாங்கன்னு நினைக்க வேணாம், அது வந்து 4வது பிறந்த நாளுக்கு வாங்குவாங்க. ஏன்னா மயிலனுக்கு 4வது பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி 4வது பிறந்த நாள் தான் வாங்கி கொடுப்பாங்க. அவங்க அம்மாச்சி, அவங்க அப்பத்தா வந்து என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நாங்கள் அன்னைக்கு சொல்கிறோம்.
அப்பத்தான் அதுவுமே ஒரு சர்ப்ரைஸ், மிகப்பெரிய சர்ப்ரைஸ்.
அது ஒரு சர்ப்ரைஸ் தான். நான் உன்னை எதுவுமே கேட்கல, நகை எதுவுமே நான் கேட்கல.
ஆனால் ஒன்று இருக்கு,
ஒரு விஷயம் கேட்டிருக்கேன், அதை கொண்டு வாமா, உனக்கு அதை கொடுக்கணும் ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ இந்த தாத்தா பாட்டி எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
தர்சனுக்காக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம்.
அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது.
அவ்வளோதான்.
அவன் ஃபஸ்ட்டு ஆமாம், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம்.
சில விஷயங்கள் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம். அடுத்த தடவை சந்திக்கும் முறை உங்களை எளிய கப்பல்ஸ் Laksharul. பாய்.